ஜெஃப்ரி வந்து பண்ண வேலைகள் வந்து சுத்தமாக எனக்கு உடன்பாடே இல்லை. அதாவது ஒரு டீம்லேயே இருந்துட்டு அவங்களே குத்துற மாதிரி தான் நிறைய வேலைகளை அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே வந்து இன்னைக்கு விடுதலை டீம் கூட வந்திருக்காங்க. அது அரை மணி நேரம் தேவையில்லாத மக்களை அதை நான் பார்த்து பார்த்துட்டேன். இருந்தாலும் அதை ஷேர் பண்ணுறதுக்கு எனக்கு விருப்பமே இல்லை. டெய்லி பதினோரு மணிக்கு லைவை ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு ஏன்டா பதினொன்னே முக்காவுக்கு வந்து எதுக்கடா கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா ஹாட் ஸ்டார் பையன் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நம்மளை கொலையாக கொண்டுறான் மக்களே. டெய்லியுமே பார்த்தீங்கன்னா லேட்டாக தான் விடுறான், பத்தரைக்கு விடுறான். அதுக்கப்புறமே நான் பார்த்து என்ன பண்ணுறது, நான் டிவியில் கொஞ்ச நேரம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன், இவங்க இப்படி தான் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இப்போலாம் கொஞ்சம் உஷாராயிடுறது. இவனை நம்பி பத்தரை வரைக்கும் நான் உட்காந்து அதன் பிறகு ஷோ பார்க்க ஆரம்பித்தேன் அப்படின்னா விடிஞ்சிடும், நான் தூங்குறதுக்கு அடுத்த நாள் ஆயிரும். அதனால இப்போல்லாம் வந்து முன்னெச்சரிக்கையாகவே வந்து எடுத்தோடனே வந்து டிவியில பார்க்க ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறமேட்டு நம்ம பார்த்துக்கலாம். நம்ம லைவ்ல பார்த்த விஷயங்கள் நிறைய விஷயங்கள் கவர் ஆகும், அது வேற விஷயம். அதன் பிறகுதான் வந்து எபிசோடுக்குள்ளே இவங்க வருவாங்க. ஆனால் லைவ்ல பார்த்த விஷயங்கள் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கட் பண்றானுங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கான மெயினா வந்து இன்னைக்கான ஃபுல் எபிசோட்ல வந்து மெயினா இருந்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹலோ ஹலோ சாரிங், அதாவது ஹலோ ஸ்ட்ரெயிட்டா தெரியலையா? சரிங்க, ஒரு நிமிஷம் செக் பண்ணிக்கிறேங்க. இப்போ ஓகேவா நிவேதா? இருங்க, உங்களுக்காகவே கொஞ்சம் சரி பண்ணிடுறேன். நிவேதா அவங்க தான் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக டெய்லி கைடன்ஸ் பண்ணி கரெக்டாக இது பண்ணுறாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிடலாம் மக்களே. இப்போ ஓகேவா நிவேதா? நிவேதா ஏதாச்சும் சொல்லுங்க. ஆ அழைப்பு வந்து தெரியுதுங்க, ரொம்ப நன்றிங்க. அதாவது சூப்பர், thank you. அதாவது இன்னைக்கு வந்து டாஸ்கெல்லாம் பெருசாக எதுவுமே கிடையாது. இன்னைக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்மளை அறுத்தது எல்லாம் அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா ஒஸ்ட்டு பெஸ்ட்டு. அவன் எதுக்கு நேத்தே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் நாளைக்கு வரைக்கும் தள்ளி வச்சாரு அப்படிங்கிறது இப்போ நம்மளுக்கு வெட்ட வெளிச்சமா புரியுது. என்ன அப்படின்னா நாளைக்கு ஒரு எபிசோடு வேற இருக்கே, என்னடா பண்றது இவங்களை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓட்டணும். அதுக்காக வந்து கரெக்டாக பிளான் பண்ணி நம்மளை அறுத்தாங்க. நம்மளுக்கு இதுல உடன்பாடே சுத்தமா இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த வீக் பத்து வாரங்களா பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் ஓகே, ஜாக்லின் ஓகே, ஒரு சில பேர் எல்லாரும் வந்து தீபக் சொன்னாங்க, மஞ்சரி சொன்னாங்க, அதெல்லாம் okay. Waiting for your live, thank you thank you Nivetha. பார்க்குறவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்போதான் வந்து நிறைய பேருக்கு இது போய் சேருன்ற ஒரு ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன். எனக்கு Muthukumaran okay, Jacqueline okay, Manjari கூட ஓகே, தீபக் கூட ஓகே. விஜய் விஷால் என்ன பண்ணார் இந்த வீட்டுக்குள்ள? காமெடியை தவிர்த்து என்ன காமெடி அந்த அளவு எனக்கு வந்து குபீர் சிரிப்பு எதுவும் வருதா? விஜய் விஷால் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரியா முத்து பண்ற லெவலுக்கு கூட பார்த்தீங்கன்னா விஜே விஷால் காமெடி பண்ணல. இப்போ செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சில வாரங்கள் ஒரு இதாக ஓட்டிக்கிட்டு இருந்தான். அப்புறமேட்டு இந்த தர்ஷிகா கூட சேர்ந்து லவ் கண்டென்ட் சொல்லிட்டு ஒரு கிரிஞ்சு கண்டென்ட்டை ஓட்டிக்கிட்டு இருக்கான். இப்போ அதுதான் ஓட்டிக்கிட்டு இருக்கான். போன வாரம்லாம் இருந்தானே தெரியவே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்க் வந்து நடந்துச்சு இல்லை, மேனேஜரா வந்து முத்துக்குமரனா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும் மிரட்டினாங்க, சூப்பரா பண்ணாங்க. இவன் பாத்தீங்கன்னா ஒண்ணுமே பண்ணல, சாப்பாடு மிச்சர் சாப்பிட்டு அவன் பாட்டு உட்காந்துருக்கான், தர்சிகாவே பார்த்துட்டு அவன் பாட்டு உட்காந்துருந்தான், எதுவுமே பண்ணல. அவனை போய் வந்து இந்த பத்து வாரங்கள்ல வந்து மிரட்டிட்டான், வேற லெவல்ல பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னா எனக்கு உடன்பாடே இல்லை அப்படின்னு தான் சொன்னோம். எனக்கு அது கூட இல்லை, ரஞ்சித் பண்ண ஒரு சில்லற வேலை எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பாக்குறதுக்கே ஓ உன்னை என்னையா சொல்றது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. முத்துக்குமரன்ட்ட போய் இன்னைக்கு வந்து நான் லைவ்லேயே பார்த்துருந்தேன். முத்துக்குமரன்ட்ட வந்து அவர் வந்து இந்த அருண் விஷயத்தெல்லாம் அவ்வளோ சொல்றாரு அப்படின்லாம் பேசிட்டு ஆமா சாமி ஆமா சாமின்னு போட்டு பின்னாடி போயிட்டு முத்துக்குமரனை பத்தி தப்பா பேசுறது, அந்த கூத்தாடின்ற ஒரு விஷயத்த சொன்னார், ஆமா கூத்தாட தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் தப்பா பேசிட்டு, அப்ப நீ முத்துக்குமரன்ட்ட சொல்லியிருக்கலாம் இல்லை நானே அப்படி பேசினேன், நீ பண்ணது அங்க தப்பு முத்துக்குமரன், அங்கெல்லாம் வந்து முத்துக்குமரனுக்கு சப்போர்ட்டா பேசிடுறது. இன்னைக்கு வந்து பெஸ்ட் பிளேயர் யாரு அப்படின்னு கேட்கும்போது ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே எனக்கு முத்துக்குமாரும் இருக்காரு, விஜய் விஷாலும் இருக்காரு அப்படின்னு அவர் சொல்றாரு. சொல்லிவிட்டு அது விஜய் விஷால் தெரிகிறாரு அப்படின்னு விஜய் விஷால் சொல்லிட்டார். சரி உங்களுக்கு முத்துக்குமரன் தெரிகிறாப்ல அப்படின்னா நீங்க செகண்டா வந்து முத்துக்குமரன் சொல்லணும்ல, சரி செகண்டா வந்து ஒரு சொல்ல, சரி மூணாவதா வந்து முத்துக்குமரன் சொல்லணும்ல, பார்த்தா முத்துக்குமரன் மூணாவது கூட சொல்லவே இல்லை. கோயம்புத்தூர் மாப்பிள்ள ஹாய் ப்ரோ, எப்படி நல்லா இருக்கீங்களா? சூப்பர் ப்ரோ சூப்பர் ப்ரோ சொல்லுங்க. மவுத் பீஸ் தான். அதான் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் மூணாவதுமே ரஞ்சித் சொல்லவே இல்லை. பார்த்தீங்கன்னா மூ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு யாரை சொன்னான்னு தெரியுமா? ஃபர்ஸ்ட் வந்து விஜய் விஷால சொல்லிட்டு அப்புறம் அருணை சொன்னாரு. அப்புறம் இன்னொருத்த இன்னொரு பர்சன் யாரோ ஒருத்தர் சொன்னாரு, எக்ஸாக்டா தீபக்கா இல்லை வேற யாரு, ஜெஃப்ரி, ஆ ஜெஃப்ரியை சொன்னாப்ல. அப்படி இருக்கும்போது நீ எவ்வளோ ஒரு கேம் விளாடுற, எப்படி உனக்கு எல்லாமே தெரியுது. நான் கூட நான் பல டைம் வந்து வந்து ரஞ்சித் நோட் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு கூட ஜாக்லின் சிரிச்சதுக்கு எதுக்கு சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாப்ல. இந்த வாரம் ஃபுல்லாவே வந்து கேப்டனா இருந்தது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா முத்துக்குமரன் தான் கேப்டனா இருந்தாப்ல. எங்க ரஞ்சித் எங்க இந்த வாரம் கேப்டனா வந்து பிரிச்சுட்டாருன்னு சொல்லி எங்கேயாச்சும் ஒரு இடத்துல சொல்லுங்க பார்ப்போம். ஒரு இடத்துல கூட பாத்தீங்கன்னா கேப்டனா வந்து ஒண்ணுமே பண்ணவே இல்லை. அப்புறம் எதுக்கு நீங்க கேப்டனா இருந்து இந்த வாரம் வந்து கண்டிப்பா வந்து சேது அண்ணா அவரோட கேப்டன்சியை பத்தி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வெயிட் பண்றேன். கேப்டன் இருந்தாரா அப்படின்னு கேட்கணும், நோஸ் கட் பண்ணணும். போன வாரமே வந்து டிசப்பாயின்ட்மெண்ட் பண்ணி உட்காருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இன்சல்ட் பண்ற மாதிரி பண்ணேன். இந்த வாரம் கண்டிப்பா அவமானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா ஒரு வாய்ப்புகள் வந்து முத்துக்குமரன் இன்னைக்கு ஒரு பொட்டில் அடிச்ச மாதிரி சொன்னாரு. வாய்ப்புகள் வந்துகிட்டே இருக்கு, அதை யூஸ் பண்ண மாட்டேங்கிறாரு. இந்த வாரம் கேப்டன்சி வந்துச்சு, அதையுமே யூஸ் பண்ணல. வார வாரம் இவர் போயிடுவாரு போயிடுவாருன்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனா எப்படி இவர் காப்பாத்துறா படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே டவுட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நம்ம முன்னாடி வரைக்கும் நினைச்சிட்டு இருந்தோம் அவங்க பையன் வருவாங்க, சென்டிமெண்டா இருக்கும், பிரியாராமன் உள்ள வருவாங்க, ஒரு அந்த எபிசோடே கலகட்டும், ஏன்னா அடுத்த வாரம் ஃப்ரீ டாஸ்க் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி இருந்தோம். ஆனா பிரியாராமன் வெளியில இன்டர்வியூல என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து உள்ளே போகமாட்டேன், அதாவது எனக்கு விருப்பம் இல்லை, என் பசங்களையும் நான் கூட்டிகிட்டு உள்ளே போகமாட்டேன் அப்படிங்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டால், பசங்க உள்ளே வந்துட்டாங்கன்னா அவங்க ஸ்கூல் போகும்போது அவங்கள நிறைய பேர் வந்து டே ஒன்று நான் அங்கே பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஹீரோ இதாகும், அதனால் நான் போக மாட்டேன், பசங்களையும் கூட்டிகிட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இன்னமும் எதுக்குடா அவர் உள்ளே வச்சுருக்கீங்க? ஓட்டிங்கில் பல வாரங்கள் வந்து முதல் வாரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வாரமே ரவீந்திரா, ரஞ்சிதா இல்லை ஜாக்லினா அப்படின்ற ஒரு இது இருந்துச்சு. இன்ன வரைக்கும் இவரை வச்சுக்கிட்டு எதுக்கு ஒப்பேத்திட்டு இருக்கீங்க, வேணாம் தூக்கி வெளியில போடுங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தோட அவர் இந்த வாரம் எப்படியும் போகமாட்டார், இந்த வாரம் அவர் இதுல இல்லை, கேப்டனாக இருக்கனால. அடுத்த வாரம் நாமினேஷன்ல வந்தார் அப்படின்னா தயவு செஞ்சு மக்களை கொஞ்சம் பார்த்து செஞ்சு விட்டு இவரை வெளில அனுப்புங்க. ஏன்னா கண்டிப்பாக அடுத்த வாரம் நாமினேஷன்ல இருப்பார். ஜெஃப்ரி நாமினேஷன் ஃப்ரீ வாங்கிட்டாங்கன்னா முத்துக்குமரன் தான் கேப்டன், முத்துக்குமரன் ஜாக்லின் தான் கேப்டன்ற மாதிரி நியூஸ்கள் வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது ஜாக்லின் கேப்டன் ஆகிட்டாங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, முத்துக்குமரனால ரெண்டு பேரும் சேமாக இருப்பாங்க. விஜய் விஷால் ஊர்கிழவி வந்து இந்த வாரமே போயிருவாங்க, டபுள் எவிக்ஷன் இருக்கு. விஜய் விஷால் தர்ஷிகா ரெண்டு பேருமே போறதா அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது ஜாக்லின் இந்த முத்துக்குமார் இவங்க ரெண்டு பேர்த்துல யாராச்சும் கேப்டனா இருந்தால் வீடு சூப்பர் இருக்கும். டப்பா அருண் காலி அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு டப்பா அருணுக்கு ரெட் கார்டு கொடுக்க போறாங்க, எல்லோ கார்டு இருக்கு அப்படின்ற மாதிரியும் பேச்சுக்கள் அடிபட்டு இருக்கு. அது எந்த அளவு உண்மை அப்படின்னு தெரியல. ஏன்னா நாளைக்கு விடுதலை படத்தை பத்தி அவர் பேசுவார். இன்னைக்கு அந்த ப்ரொமோஷனுக்காக எல்லாம் உள்ள வந்திருக்காங்க, அதை பத்தியே நாளைக்கு ஓட்டுவார். செல்ஃபா வந்து பாத்தீங்கன்னா அதை பத்தி பேசிட்டு இருப்பார். அதன் பிறகுதான் உங்க வீட்டுக்குள்ள வருவார். என்னை பொறுத்தவரைக்கும் இந்த வாரம் அட்ரஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள் வந்து நிறையவே இருக்கு, நிறைய இருக்கு, எக்கச்சக்கமா இருக்கு. சௌந்தர்யா நடந்துக்கிட்ட விஷயமா இருக்கட்டும், அப்புறம் அருண் நடந்துக்கிட்ட விஷயமா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் வந்து அவர் அட்ரஸ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கமெண்ட்ஸ்க்கான டைம். நீங்கள் கமெண்ட்டு எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறீங்க எல்லாத்தையுமே நம்ம ரீட் பண்ணி விட்டுடலாம். இந்த சீசனில் உங்களுக்கு பெஸ்ட்டுன்னு படுறது யாரோ அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த சீசனோட டைட்டில் வின்னர் யார் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து விஜய் சேதுபதிக்கு ஒரு குரூசியனான வீக் அப்படின்னு நான் சொல்லுவேன். நாளைக்கு மட்டும் அவர் தவற விட்டுட்டாரு, தலைவனை யாராலையுமே காப்பாற்ற முடியாது. ஒரு ஒன் சைடாக போய் இவனுக்கு சொம்பு கும்பு அடிச்சு விட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக அவரை வந்து யாராலையுமே காப்பாற்ற முடியாது அப்படின்னு தான் சொல்லுவேன். நாளைக்கு வந்து அவர் என்ன பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வரட்ட முடியுமாப்பிள்ள என்ன பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு அவர் என்ன பேசுனா கரெக்டாக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸஸ் சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கான எபிசோட்ல வந்து எனக்கு பெஸ்ட் பர்ஃபார்மராக வந்து தேர்ந்தெடுக்கிறவங்க வந்து எனக்கு ஓகே. ஒஸ்ட்டுன்னு சொல்லிட்டு வாரம் வாரம் ராணுவ போட்டு அடி அடின்னு அடிக்கிறீங்க, அது எதுக்குடா பண்றீங்க? ஒரு அவனும் ஏத்துக்கிறான், அடிங்கடா நான் பாத்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா ராணுவ ஏத்துக்கிறான். இந்த வாரம் ராணுவ சொல்லியிருக்கானுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ஃப்ரீக்கு வந்து டேரக்ட் நான் நான் இது சொல்லியிருக்கேன். ஜெஃப்ரியை பார்த்தீங்கன்னா ஆளுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கரெக்டாக நடந்துக்கிறான். கேமை சூப்பராக விளையாடுறான். கோவா டீமுக்கு வாயில என்ன சொல்றது வடையை வச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாரும் இப்போ அமைதியாக இருக்காங்க. ஏய் என்னடா அவன் இப்படி பண்ணி விட்டான் அப்படின்னு ஜ ஜாக்லின் கரெக்டாக கணிச்சிட்டாங்க ஜெஃப்ரி. இப்போ பாரேன், பவித்ரா கூட சுற்றிட்டு இருக்கேன், பவித்ரா கொண்டா இறங்குவான் பாரேன். பவித்ராவும் அதே மாதிரி தான். ஏதாச்சும் யாராச்சும் நம்மளை ரொம்ப நம்புறாங்க அப்படின்னா கண்டிப்பாக பவித்ராவும் இறங்குவா, அதனால அந்த இறங்குவான் பாருங்க ரெண்டு பேரும் அப்படின்னு. இப்போ நம்ம பவித்ரா மலையில படுத்திருக்கான், பவித்ரா கூடயும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். கோவா கேங்க்கு ஆப்படிச்சு விட்டு போயிட்டான் அப்படின்னு தான் சொன்னோம். என்னை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னென்ன கேட்பாரு, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு விஜய் சேதுபதி அவர்கள் என்ன கேட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு வந்து என்னை பொறுத்த அருண் தான் மே ஹைலைட்டாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு தோணுது. அருணை தான் வச்சு செய்யணும். நாளைக்கு ஃபுல் எபிசோடே பார்த்தீங்கன்னா அருண் மட்டும்தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. நாளைக்கு எப்படியும் மதியமே நியூஸ் வந்துடும், ஒரு மதியத்துக்குள்ளேயே எல்லா நியூஸுமே வந்துடும். அதை எல்லா அப்டேட்டையுமே நான் வந்து நம்ம சேனல் வந்து தொடர்ந்து போட்டுறேன். இவ்வளோ நேரம் லைவ் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி மக்களே.